சிக்கன் எடுக்கிறாங்க, தரங்க.
இது ஒரு பீஸ் தானுங்க அண்ணா?
ஆ ஆ
ஒரு பீஸ் தானுங்க இது?
ஆ, ஒரு தலை
எவ்வளோ?
சைஸை பொறுத்தா நூற்றி இருபது, நூறு.
ஏன் ஒரு அப்பா வந்து எங்கே வந்துட்டாங்கம்மா?
ஆனால் இன்னும் ஒரு எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும் போல இருக்குண்ணா. ஆனால் அவங்களுக்கு மூணு சிக்கன் கட்டுங்கண்ணா. ஆ அண்ணா
அதில் வந்துடுவாங்க.
ஆட்டோ ஃபோன் பண்ணிட்டா என்னண்ணா? ஆ ஒரு கவரில் போட்டு கொடுத்துருங்க. ஏன்னா அண்ணா இவ்வளோ தூக்கிடுங்க.
ஆ, மூணு சிக்கன் ரெடியா. வேறு வேறையா?
அண்ணா
அண்ணா அண்ணா இல்லை வருவீங்களா? வர முடியுமா? எவ்வளோ நேரம் ஆகும்? இப்போ வரீங்களா? இப்போ வரீங்களா?
எவ்வளோ பெரிய தலை பாருங்க, மீன் தலை.